தலைமை ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர்களே, kalaithiruvizha 2025-2026 தனிநபர் போட்டி, குழு போட்டி மற்றும் மாற்றுத்திறன் மாணவர்களுக்கான போட்டி, இந்த மூன்று வகைகளில் பங்கு பெறக்கூடிய மாணவர்களின் விவரங்களை நம் பள்ளி EMIS வலைதளத்தில் எவ்வாறு பதிவு செய்வது என்பதை பற்றி இந்த காணொலியில் நாம் காணலாம். நண்பர்களே, உங்களுடைய அலைபேசியில் கூகுள் குரோமை திறந்து கொள்ளுங்கள். இதில் தேடும் இடத்தில் EMIS என்று தட்டச்சு செய்துட்டு தேட ஆரம்பிங்க. தற்போது emis.tnschools.gov.in அப்படின்ற ஒரு இணையதள முகவரி உங்களுக்கு காட்டப்படும். அந்த இணையதள முகவரியை அழுத்தி அந்த இணையதளத்தை திறந்து கொள்ளுங்கள். இங்கு பயனாளர் பெயர் அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படும். இதில் நம் பள்ளியுடைய 11 இலக்க யூடேஸ் எண்ணை பதிவு செய்து கொள்ளுங்கள். கடவுச்சொல் அப்படின்ற இடத்துல நம் பள்ளிக்கான EMIS கடவு சொல்ல பதிவு செய்து கொள்ளுங்கள்.
பின்பு கீழே லாகின் என்ற பொத்தானை அழுத்துங்க.
இப்போது உங்களுக்கு விளம்பர பகுதி ஒன்று காட்டப்படும். அது நம்மளுக்கு தேவையில்லை. அதை மறைப்பதற்கு மேலே இருக்கக்கூடிய பெருக்கல் குறியை அழுத்தினீங்கன்னா அது மறைந்துவிடும். தற்போது வலது மூலையில் 3 கோடுகள் காட்டப்படும். அதை அழுத்துங்க. இதில் மூன்றாவதாக ஸ்கூல் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ கீழே வந்தீங்க அப்படின்னா காம்படிஷன் அப்படின்னு இருக்கும். அது கீழே ப்ரோக்ராம் அப்படின்னு இருக்கும். அதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இதில் ப்ரோக்ராம், செலக்ட் ப்ரோக்ராம்ஸ் அப்படின்னு இருக்கும். அந்த கீழ்நோக்குறியை அழுத்துங்க. இதில் kalaithiruvizha 2025-2026 அப்படின்னு இருக்கும். முதல்ல அதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். அடுத்து கிளாஸ் அப்படின்னு இருக்கும். செலக்ட் கிளாஸ் அந்த கீழ்நோக்குறியை அழுத்துனீங்க அப்படின்னா இப்போ உங்களுடைய பள்ளியில் வகுப்புகள் காட்டப்படும். இப்போ kalaithiruvizha வகுப்புகள் வந்து இப்போ எங்கள் பள்ளி வந்து 5ஆம் வகுப்பு வரை தொடக்கப்பள்ளி தான். அதனால் கிளாஸ் 1 to 2, class 3 to 5 அப்படின்னு ரெண்டு வகை தான் உங்களுக்கு காட்டப்படுது. இதில் இப்போ நான் உங்களுக்கு தேவையான வகையை நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து கிளாஸ் 3 to 5 அந்த வகையை தேர்வு செய்து கொள்கின்றேன். அடுத்து டைப் ஆஃப் காம்படிஷன் அப்படின்னு இருக்கும். அந்த கீழ்நோக்குறியை அழுத்துங்க. இப்போ இதில் நான் தனிநபர் போட்டியை நான் பதிவு செய்கிறேன். அதனால் இண்டிவிஜுவல் என்பதை தேர்வு செய்து கொள்கின்றேன். இப்போ டைப் ஆஃப் ஈவெண்ட்ஸ் அப்படின்னு இருக்கும். இப்போ கீழ்நோக்கு அம்புக்குறியை அழுத்துங்க. இப்போ தனிநபர் வந்து அதற்கான போட்டிகள் விவரங்கள் உங்களுக்கு காட்டப்படும். என்னென்ன போட்டிகள் உங்களுக்கு இருக்குது அப்படின்ட்டு.
நண்பர்களே, இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, ஒரு மாணவர் தனிநபர் போட்டியில் மொத்தம் 3 போட்டிகளில் கலந்து கொள்ளலாம். 3க்கு மேற்பட்ட போட்டிகளில் ஒரு மாணவர் கலந்து கொள்ள முடியாது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். இப்போ நான் தேசபக்தி பாடல்கள் என்பதை தேர்வு செய்து கொள்கின்றேன். இதில் ஆட் பார்ட்டிசிபெண்ட் அப்படின்னு இருக்கும், அதை தேர்ந்தெடுங்க. இப்போ கீழே பார்த்தீங்க அப்படின்னா 3ஆம் வகுப்பிலிருந்து 5ஆம் வகுப்பு வரை உள்ள மாணவர்கள் பெயர்கள் காட்டப்படும். இப்போ எந்தெந்த மாணவர்கள்லாம் இந்த தேசபக்தி பாடல்களில் கலந்து கொள்கிறாங்களோ அவர்களை நம்ம தேர்ந்தெடுக்கணும். இப்போ ஒரு மாணவரை தேர்ந்தெடுப்பதற்கு அங்கே இருக்கக்கூடிய சிறிய கட்டத்தை அழுத்துனீங்க அப்படின்னா இது போல் உங்களுக்கு சரி குறியீடு காட்டப்படும். இப்படி இருந்துச்சு அப்படின்னா இப்போ அந்த மாணவர் அந்த போட்டிக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளார் என்பது அர்த்தம். இதே போல் இந்த தேசபக்தி பாடல்களில் யார் யாரெல்லாம் உங்களுக்கு பங்கு பெறுறாங்களோ அவர்களுடைய பெயர்களை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இப்போ அனைத்து மாணவர்களும் இந்த தேசபக்தி பாடல்கள் யார் யாரெல்லாம் பங்கு பெறுறாங்களோ அவர்களுடைய அனைவரின் பெயரையும் நீங்கள் தேர்வு செஞ்சதுக்கப்புறம் இறுதியாக கீழே பார்த்தீங்கன்னா சப்மிட் அப்படின்ற ஒரு பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ இன்சர்டட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு உங்களுக்கு வந்துருச்சு. இப்போ வியூ பார்ட்டிசிபெண்ட் அப்படின்னு ரெண்டாவது ஒரு கட்டத்தில் கொடுக்கப்பட்டிருக்கும், அந்த ரெண்டாவது கட்டத்தை அழுத்துங்க. இப்போ இந்த போட்டியில் யார் யாரெல்லாம் கலந்துருக்காங்க அப்படின்றது உங்களுக்கு காட்டப்படும். இப்போ இந்த போட்டியில் நீங்கள் தவறாக ஒரு மாணவரை நீங்கள் தேர்வு செஞ்சிட்டீங்க அப்படின்னா அவரை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். இப்போ ரிமூவ் பண்ணுவது எவ்வாறு அப்படின்றத பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எந்த மாணவரை நீங்கள் தவறாக தேர்வு செஞ்சீங்களோ அந்த மாணவரை நம்ம வந்து ரிமூவ் பண்ணணும். அதற்கு மேலே இருக்கக்கூடிய ரிமூவ் அப்படின்ற ஒரு பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ தவறான அந்த மாணவரை தேர்ந்தெடுங்க. பின்பு சப்மிட் அப்படின்ற ஒரு பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ அப்டேட்டட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு உங்களுக்கு வந்துருச்சு. இப்போ மறுபடியும் வியூ பார்ட்டிசிபெண்ட் அதை தேர்வு செய்யுங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அந்த தேசபக்தி பாடல்களில் இப்போ எந்தெந்த மாணவர்கள்லாம் பங்கு பெறுறாங்களோ அவருடைய பெயர்கள்லாம் காட்டப்படும். நீங்கள் ரிமூவ் பண்ண அந்த மாணவர் பெயர் வந்து காட்டப்படாது. இதுபோல் யாருனாச்சும் உங்களுக்கு வந்து ரிமூவ் பண்ணணும் அப்படின்னா இந்த ரிமூவ் பொத்தானை அழுத்தி அந்த மாணவர்களை ரிமூவ் பண்ணிக்கங்க. அவ்வளோதான் நண்பர்களே, நான் சொன்ன இந்த முறையில் உங்களுடைய பள்ளியில் தனிநபர் போட்டியில் பங்கு பெறக்கூடிய மாணவர்களின் பெயர்களை தேர்வு செய்து கொள்ளுங்கள். அடுத்து நண்பர்களே, குழு போட்டியில் பங்கு பெறக்கூடிய மாணவர்களின் விவரங்களை எவ்வாறு பதிவு செய்வது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ப்ரோக்ராம்ஸ் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இதில் கலை திருவிழா 2025-2026 என்பதை தேர்வு செய்யுங்க.
இப்போ இதில் கிளாஸ் அப்படின்னு இருக்கும், அதை தேர்வு செய்யுங்க. இப்போ நான் 3 to 5 என்பதை தேர்வு செய்து கொள்கின்றேன். டைப் ஆஃப் காம்படிஷன் அப்படின்னு இருக்கும், அதை தேர்வு செய்யுங்க. இதில் டீம் அப்படின்னு இருக்கும், அதை தேர்வு செய்யுங்க. டைப் ஆஃப் ஈவெண்ட்ஸ் அப்படின்னு இருக்கும், அந்த கீழ்நோக்குறி அழுத்துங்க. இதில் நாட்டுப்புற நடனம் குழு 4லிருந்து 9 பேர் தான் இந்த குழுவில் இருக்கணும். பரதநாட்டியம் குழு அதில் 4லிருந்து 9 பேர் தான் இந்த குழுவில் இருக்கணும். இப்போ நீங்கள் எந்த நடனத்தை நீங்கள் தேர்வு செய்கிறீங்களோ அந்த நடனத்தை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இப்போ நான் நாட்டுப்புற நடனம் குழு நடனத்தை தேர்வு செய்து கொள்கின்றேன். அடுத்து பார்த்தீங்கன்னா டீம் நேம் அப்படின்னு இருக்கும், அந்த கட்டத்தை அழுத்துங்க. இதில் முதல் டீம் அதோடைய பெயரை பதிவு செய்யுங்க. இப்போ நான் குறிஞ்சி அப்படின்றத பதிவு செய்து கொள்கின்றேன். இப்போ முதல் குழு அதற்கு பெயர் வந்து குறிஞ்சி அப்படின்னு பதிவு செஞ்சுட்டேன். நண்பர்களே, இப்போ நீங்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, ஒரு மாணவர் 2 குழு நடனத்தில் மட்டுமே பங்கு பெற முடியும், 2க்கும் மேற்பட்ட குழு நடனத்தில் பங்கு பெற முடியாது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். அந்த மாணவர் தனிநபர் போட்டியில் கலந்து கொள்ளலாம், ஆனால் குழு போட்டிகளில் 2க்கும் மேற்பட்ட போட்டிகளில் அந்த மாணவர் கலந்து கொள்ள முடியாது. இப்போ ஆட் பார்ட்டிசிபெண்ட் அப்படின்னு இருக்கும், அதை தேர்வு செய்யுங்க. இப்போ இந்த குறிஞ்சி அப்படின்ற குழுவில் ஆடக்கூடிய மாணவர்களின் பெயர்களை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ குறிஞ்சி அப்படின்ற குழுவில் மாணவர்களை நான் தேர்வு செய்துட்டேன். இந்த குழுவில் நம்ம வந்து குழு நடனத்தை பொறுத்தவரையிலும் 4லிருந்து குறைந்தது 4 மாணவர்களிலிருந்து 9 மாணவர்கள் வரையிலும் நம்ம வந்து தேர்ந்தெடுத்து கொள்ளலாம். இப்போ நான் உதாரணத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா 1 2 3 4 5 6 7 7 மாணவர்களை இந்த குறிஞ்சி அப்படின்ற ஒரு குழு, அந்த குழு நடனத்துக்கு நான் தேர்வு செஞ்சுட்டேன். பின்பு இப்போ கீழே வந்தீங்க அப்படின்னா சப்மிட் அப்படின்ற ஒரு பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ இன்சர்டட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு உங்களுக்கு வந்துடுச்சு. இப்போ ஒரு குழுவை நம்ம வந்து பதிவு செய்தாச்சு. இதே போல் மற்ற குழுக்களை நம்ம பதிவு செய்யணும். இப்போ நான் இரண்டாவது ஒரு குழுவை பதிவு செய்கிறேன். அதற்கு டீம் நேம் அப்படின்னு இருக்கும், அந்த கட்டத்தை அழுத்திட்டு முல்லை அப்படின்ற ஒரு குழு பெயரை நான் வந்து கொடுக்குறேன்.
இப்போ இரண்டாவது குழு வந்து முல்லை அப்படின்னு டீம் நேம் கொடுத்துட்டு ஆட் பார்ட்டிசிபெண்ட் அதை அழுத்துறேன். இப்போ மாணவர்களை தேர்வு செய்யணும். இப்போ இரண்டாவது குழு, அந்த குழுவுக்கான மாணவர்களை தேர்வு செஞ்சுட்டேன். பின்பு கீழே சப்மிட் அப்படின்ற ஒரு பொத்தான் இருக்குது, அதை அழுத்துறேன். இப்போ இன்சர்டட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு உங்களுக்கு வந்துடுச்சு. இப்போ இதே போல் ஒவ்வொரு குழுவாக நீங்கள் வந்து பதிவு செய்து கொள்ளலாம். இப்போ பதிவு செய்த அந்த குழுவை பார்ப்பதற்கு வியூ பார்ட்டிசிபெண்ட் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இதில் செலக்ட் டீம் நேம் அப்படின்னு இருக்கும், அந்த கீழ்நோக்குறி அழுத்திட்டு இதில் எந்த குழுவை நீங்கள் பார்க்கணுமோ அந்த குழுவை தேர்ந்தெடுங்க. இப்போ நான் முல்லை என்பதை தேர்வு செய்து கொள்கின்றேன். இப்போ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா அந்த முல்லை அப்படின்ற குழுவில் யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அவர்கள் பெயர்கள் உங்களுக்கு காட்டப்படும். இதில் தவறுதலாக ஒரு மாணவர்களை நீங்கள் சேர்த்துருந்தீங்க அப்படின்னா அதை நீங்கள் டெலீட் பண்ணிக்கலாம். இப்போ டெலீட் அப்படின்ற ஒரு பொத்தான் இருக்குது, அதை அழுத்திட்டு நீங்கள் எந்த மாணவரை நீங்கள் டெலீட் பண்ணணுமோ அந்த மாணவரை நீங்கள் டெலீட் பண்ணி கொள்ளலாம். நண்பர்களே, இந்த குழு நடனத்தை பொறுத்தவரையில் மிக முக்கியமாக கவனிக்க வேண்டியது, ஒரு குழுவில் குறைந்தபட்சம் 4 மாணவர்கள், அதிகபட்சம் 9 மாணவர்கள் இருப்பது போல ஒரு குழுவை நீங்கள் தேர்வு செய்து கொள்ளுங்கள். நண்பர்களே, இந்த காணொலியில் சொல்லப்பட்டது போல குழு நடனத்தில் பங்கு பெறக்கூடிய மாணவர்களின் பெயர்களை தேர்வு செய்து கொள்ளுங்கள். நண்பர்களே, அடுத்து சிறப்பு கவனம் தேவைப்படும் மாணவர்கள், அதாவது CWSN என்று சொல்லக்கூடிய மாணவர்கள் நம் பள்ளியில் இருந்தால் அந்த மாணவர்கள் கலைத்திருவிழாவில் பங்கு பெற்றால் அவர்களை எவ்வாறு பதிவு செய்வது என்பதை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். இப்போ செலக்ட் ப்ரோக்ராம்ஸ் அப்படின்னு இருக்கும், அந்த கீழ்நோக்கு அம்புக்குறி அழுத்துங்க. அதில் kalaithiruvizha ஃபார் CWSN 2025-2026 அப்படின்னு இருக்கும், அதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இதில் கிளாஸ் அப்படின்னு இருக்கும், அந்த கீழ்நோக்குறி அழுத்துங்க. இதில் எந்த பிரிவில் அந்த மாணவர்கள் படிக்கிறாங்க, அதாவது CWSN மாணவர்கள் படிக்கிறாங்களோ அந்த பிரிவை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இப்போ நான் 3 to 5 என்ற பிரிவை தேர்வு செய்து கொள்கின்றேன். டைப் ஆஃப் காம்படிஷன், இப்போ போட்டியை நம்ம தேர்வு செய்யணும், அந்த கீழ்நோக்குறியை அழுத்துங்க.
இப்போ இந்த மாணவர்களுக்கு இண்டிவிஜுவல், அதாவது தனிநபர் போட்டி மட்டும்தான் இருக்குது. அதனால் இண்டிவிஜுவல் என்பதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். டைப் ஆஃப் ஈவெண்ட்ஸ் அப்படின்னு இருக்கும், கீழ்நோக்குறி அழுத்துங்க. இதில் இரண்டு வகையான போட்டிகள், ஒன்று களிமண் பொம்மைகள், மற்றொன்று மாறுவேட போட்டி. இப்போ நான் மாறுவேட போட்டி என்பதை தேர்வு செய்து கொள்கின்றேன். ஆட் பார்ட்டிசிபெண்ட் அப்படின்னு இருக்கும், அதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இப்போ உங்களுடைய பள்ளியில் யார் CWSNல இருக்காங்களோ அவர்களுடைய பெயர்கள் உங்களுக்கு காட்டப்படும். அந்த பெயரை தேர்வு செய்து கொள்ளுங்கள். அதில் யார் அந்த போட்டியில் பங்கு பெறுறாங்களோ அவங்களுடைய பெயரை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இப்போ நான் எங்கள் பள்ளியில் ஒரே ஒரு மாணவர் தான் இந்த இன்டலெக்சுவல் டிசபிலிட்டியில் இருக்கார். அதனால் அந்த மாணவரை தேர்வு செய்து கொள்கின்றேன். பின்பு சப்மிட் என்பதை அழுத்துகிறேன். இப்போ இன்சர்டட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு உங்களுக்கு வந்துருச்சு. அடுத்து வியூ பார்ட்டிசிபெண்ட் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ அந்த போட்டியில் கலந்து கொண்ட மாணவர் பெயர் உங்களுக்கு காட்டப்படும். இப்போ இந்த மாணவரை நீங்கள் தவறாக தேர்ந்தெடுத்துட்டீங்க அப்படின்னா இவரை நீக்கணும் அப்படின்னா ரிமூவ் அப்படின்னு இருக்கும், அதை தேர்வு செய்து அந்த மாணவரை நீங்கள் ரிமூவ் பண்ணிக்கலாம். நண்பர்களே, இது போன்ற மற்ற போட்டிகளில் கலந்து கொண்ட மாணவர்களின் பெயர்களை தேர்வு செய்து கொள்ளுங்கள். நண்பர்களே, இதில் முக்கியமாக நீங்கள் கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா ID, ASD, CP இந்த மூன்று வகை குறைபாடு உள்ள குழந்தைகளை தான் இந்த போட்டிகளுக்கு நம்ம பங்கு பெற செய்யணும். இதை தவிர 18 வகையான குறைபாடு உள்ள மாற்றுத்திறன் குழந்தைகள், அந்த குழந்தைகளை எப்பொழுதும் போல மற்ற மாணவர்கள் கலந்து கொள்ள போட்டிகளிலேயே அந்த மாணவர்களை கலந்து கொள்ள செய்யலாம். அதாவது ID, ASD, CP இந்த மூன்று வகை குறைபாடுள்ள குழந்தைகள் CWSN, அதாவது சிறப்பு கவனம் தேவைப்படும் குழந்தைகள், அந்த குழந்தைகளுக்கு மட்டும்தான் இந்த போட்டிகளில் நம்ம பங்கேற்பாளர்களாக நாம் தேர்வு செய்ய வேண்டும். அடுத்து தேர்வு செய்த நபரின் பெயரை பார்ப்பதற்கு வியூ பார்ட்டிசிபெண்ட் அப்படின்னு இருக்கும், அதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த மாணவரை தேர்வு செய்தீங்களோ அந்த மாணவர் பெயர் உங்களுக்கு காட்டப்படும். இப்போ இந்த மாணவரை நீங்கள் ரிமூவ் பண்ணணும் அப்படின்னா மேலே இருக்கக்கூடிய ரிமூவ் அப்படின்ற ஒரு பொத்தானை அழுத்திட்டு அந்த மாணவரை நீங்கள் ரிமூவ் செய்து கொள்ளலாம். இப்போ CWSN குழந்தைகளில் அடுத்த போட்டியை எவ்வாறு பதிவு செய்வது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ டைப் ஆஃப் ஈவெண்ட்ஸ் அப்படின்னு இருக்குது, அதை அழுத்திட்டு களிமண் பொம்மைகள் அதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். ஆட் பார்ட்டிசிபெண்ட் அப்படின்னு இருக்கும், அதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இப்போ அந்த மாணவருடைய பெயர் காட்டப்படும்.
அவரை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இப்போ உங்கள் பள்ளியில் இந்த CWSN எத்தனை பேர் இருக்காங்களோ அவர்கள் பெயர்கள் எல்லாமே காட்டப்படும். இப்போ எங்களோட பள்ளியில் ஒரே ஒரு மாணவர் தான் இருக்காங்க, அதனால் அவரை தேர்வு செய்து கொள்கின்றேன். பின்பு சப்மிட் அப்படின்ட்டு அதை தேர்வு செய்து கொள்கின்றேன். இப்போ இன்சர்டட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு வந்துடுச்சு. அடுத்து தேர்வு செய்த நபரின் பெயரை பார்ப்பதற்கு வியூ பார்ட்டிசிபெண்ட் அப்படின்னு இருக்கும், அதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த மாணவரை தேர்வு செய்தீங்களோ அந்த மாணவர் பெயர் உங்களுக்கு காட்டப்படும். இப்போ இந்த மாணவரை நீங்கள் ரிமூவ் பண்ணணும் அப்படின்னா மேலே இருக்கக்கூடிய ரிமூவ் அப்படின்ற ஒரு பொத்தானை அழுத்திட்டு அந்த மாணவரை நீங்கள் ரிமூவ் செய்து கொள்ளலாம். அவ்வளோதான் நண்பர்களே. இதில் சொல்லப்பட்டது போல் சிறப்பு கவனம் தேவைப்படும் குழந்தைகள் CWSN அந்த குழந்தைகளுடைய விவரங்களை kalaithiruvizha போட்டியில் பங்கு பெறுபவர்களின் விவரங்களை EMIS வலைதளத்தில் பதிவு செய்து கொள்ளுங்கள். நண்பர்களே, இந்த காணொலியில் சொல்லப்பட்டது போல kalaithiruvizha 2025-2026 தனிநபர் போட்டி, குழு போட்டி, சிறப்பு கவனம் தேவைப்படும் குழந்தைகள் CWSN குழந்தைகள், இந்த மூன்று வகையில் உங்கள் பள்ளியில் உள்ள மாணவர்களை kalaithiruvizha போட்டிகளில் பங்கு பெறுவதற்கு EMIS வலைதளத்தில் பதிவு செய்து கொள்ளுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பயனுள்ள காணொளிகளை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா Arivagam Paar சேனலை SUBSCRIBE பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். Arivagam Paar, முயற்சியே வெற்றி. வணக்கம்.